நீங்க உங்களை எப்படி உங்களை எப்படி அறிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொன்னா, உங்க சிந்தனையை வச்சுதான் உங்களை அறிஞ்சுக்க முடியும். நீங்க எப்படி சிந்திக்கிறீங்களோ அப்படி நீங்க இருப்பீங்கன்னு பைபிள் சொல்லுது. அப்போ சிந்தனையை ரெடி பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், எல்லாமே ரெடி பண்ணிடலாம். நம்முடைய சிந்தை தான் நம்முடைய முழு சரீரத்தையும் நம்முடைய வாழ்க்கையை அதான் அடக்கி நிறுத்துது. அதனால ஒரு தேவனுடைய பிள்ளை எதுல வீணராகிடக்கூடாது. அதான் வேதத்துல எனக்கு ரொம்ப ஞாபகமான ஒரு வசனம், அவருடைய அவருடைய சிந்தையினால் சிந்தனைகளினாலே அவர்கள் வீணராய் போனார்களாமா. எதுல வீணா போனாங்களாமா சொல்லுங்க? இன்னைக்கு நிறைய பேர் ஜெயில இருக்கிறாங்க. இந்த ஜெயில இருக்கிறவங்களுக்கு முதல்ல எதுல அங்க டிஸ்டர்ப் வந்துச்சு அவங்களுக்கு? எதுல? சிந்தனையில வீணா போனாங்க. நான் பெரிய ஆளுன்னு கத்திய தூக்குனான். இன்னைக்கு அவன் பெரிய ஆள் இல்லைன்றது கூட அவனால புரிஞ்சுக்க முடியல. அதனால நம்முடைய சிந்தையில ஜெயிக்க வேண்டியது ரொம்ப அவசியம். ஆண்டவருடைய சித்தமானால் வருகிற வாரம் வந்து இந்த இந்த நான் என்ன நம்புறேன் அப்படின்னா, நம்ம எல்லாத்துலயும் எல்லாருமே ஃபர்ஸ்ட் எந்த கட்டுல இருந்து நீங்க வெளியே வெளியே வரணும்னா, இந்த மைண்ட்ல கட்டி இருக்கிற கட்டுல இருந்து நீங்க வெளியே வரணும். அந்த கட்டு உடைஞ்சிட்டாலே வேற அடுத்து வந்து உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப ஈஸியா உங்களுக்கு இருக்கும், ரொம்ப ஈஸியா இருக்கும். சோ அதனுடைய முதல் படி, அதனுடைய ஃபர்ஸ்ட் படி என்ன அப்படின்னா, எல்லாத்துக்கும் யோசிக்கிறத நம்ம முதல்ல என்ன பண்ணணும்? கேட்கல. முதல்ல வந்து யோசிக்காம ரிலாக்ஸா இருக்கிறதுக்குரிய கிருபையை ஆண்டவரத்துல கேளுங்க. ரிலாக்ஸா இருக்கக்கூடிய கிருபையை கேளுங்க. ஆண்டவரே, என்னுடைய மைண்ட்ல இருபத்தி நாலு மணி நேரம் ஓடிட்டே இருக்குது, இது ஓடக்கூடாது, இது ஓடக்கூடாது. ஏன் ஓடக்கூடாது அப்படின்னா, மனுஷனுடைய யோசனைகள் வீண் என்று கர்த்தர் அறிந்திருக்கிறார். நம்ம அப்படி மைண்ட் முழுக்க போட்டு யோசிச்சிட்டே இருக்கிறதுனால ஒண்ணும் நடக்க போறது சொல்லுங்க? ப்ரிப்பரேஷன் பண்ணலாம், ப்ரிப்பரேஷன் பண்றது தப்பு இல்லை. ஆனா இருபத்தி நாலு மணி நேரமும் ஏதோ ஒன்ன போட்டு குழப்பிட்டே இருக்கக்கூடாது. Stop thinking, stop thinking, stop thinking. உங்க வீட்டுக்கு முன்னாடி அதை எழுதி வைங்க, ஸ்டாப் திங்கிங். உங்களுடைய பைபிளை எழுதி வச்சிருங்க, ஸ்டாப் திங்கிங். நான் இனி யோசிக்க, அவங்க என்ன செஞ்சாங்க, இவங்க என்ன செய்ய போறாங்க, அவங்க என்ன சூழ்ச்சி பண்றாங்க, அவங்க என்ன பேசுறாங்க, நமக்கு அதை சிந்திக்க வேண்டிய அவசியம். நல்லா சத்தமா சொல்லுங்க. அவங்க என்ன செஞ்சாலும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களுக்கு நன்மையா தான் நடக்கும். அவங்க என்ன செஞ்சாலும் ஒரு தலைமயிராகிலும் கீழே விழுவது இல்லை.